Hi hello everyone, நம்மளோட வைரல் சூறாவளி சேனலுக்காக இன்னைக்கு ஒரு படத்தை பத்தி ஒரு ரிவ்யூவை பேசி அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலான வைரல் சூறாவளிக்காக இன்னைக்கு ஒரு வீடியோவை பதிவு பண்ணலாம்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கேன். நீங்க இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு மறக்காம என்னுடைய நம்மளுடைய சேனலான வைரல் சூறாவளிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டுமே என்னுடைய சேனல் டெவலப்மெண்ட் ஆகும். நீங்க ஒவ்வொரு பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புமே எனக்கு ஒரு ஊக்க மருந்தா இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தங்கலான் அந்த படத்தை பத்தின ஒரு ரிவ்யூவை நம்மளோட வைரல் சூறாவளி சேனல்ல பேசியாகணும் அப்படின்றதுக்காக அந்த படத்தை நான் தியேட்டர்ல பார்த்துட்டு அதுல எனக்கு பிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள், பிடிக்காத விஷயங்களை பத்தி நான் இன்னைக்கு பேசி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த விஷயத்துல எந்த விஷயம் நான் மைனஸா இருக்கு, எந்த விஷயம் பிளஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய கமெண்ட்ல நான் ஏதோ தப்பா சொல்லியிருக்கேன் இல்ல சரியா சொல்லியிருக்கேங்கிற விஷயம் எனக்கு அப்பதான் எனக்கு தெரிய வரும். அதனால மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதுனால எனக்கு மேலும் மேலும் இன்னும் வீடியோவை போடணும், இன்னும் சில விஷயங்களை பத்தி நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு நட்புறவு இருக்கும். அதனால நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நானு சில விஷயங்களை பத்தி தங்கலான பத்தி நான் பேசுறேன். நம்ம நமக்குள்ளேயே நம்ம சில விஷயத்த நம்ம பேசிட்டு இருந்தோம்னா படத்தை பத்தின ரிவ்யூவை நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் மறந்துடுவேன். நான் சொல்ற விஷயத்த நீங்க கவனமா கூர்ந்து கேளு. ஃபர்ஸ்ட் இந்த படத்துல நடித்திருக்கக்கூடிய சியான் விக்ரம் அவர்கள், உங்க வீட்டு நடிப்பு எங்க வீட்டு நடிப்பு கிடையாது, உலகமகா நடிப்பை இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஏன்னா அவரோட உடல் நடை, உடை, பாவனை எல்லாமே இந்த படத்துல ஒரு சேஞ்சஸா பார்க்கலாம். இது வரைக்கும் அவர் ஒரு அதிக படத்தை நடிச்சிருக்காரு. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது படத்துக்கு மேல அவர் நடிச்சிருப்பாரு. பட் அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் இந்த படத்துல அவரோட நடிப்பு ஒரு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கான ஒரு நடிப்பை நடிச்சிருக்காரு நம்ம சியான் விக்ரம் அவர்கள். இந்த படத்தை இயக்கி இருக்கக்கூடிய நம்மளுடைய பா ரஞ்சித் அவர்கள் நல்லாவே இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இயக்க இருக்கக்கூடிய படங்களை கம்பேர் பண்ணும்போது சார்பட்ட பரம்பரை என்ற ஒரு படமா இருக்கட்டும், அந்த படத்தை கருதி அடுத்து இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது அது ஒரு வருடத்தை தழுவின ஒரு படமா இருந்தாலும் பல வருடத்திற்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை படமாக்கணும்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அந்த வருடத்திற்கு ஏற்பாற் போல ஒரு கேமரா விஷுவல், சவுண்ட் எஃபெக்ட், அடுத்தது அதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு இடங்களா இருக்கட்டும், அவங்க அந்த காலத்துல பயன்படுத்தி இருக்கக்கூடிய வீடு மாதிரியான ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அது ஒரு படத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து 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 அதை கரெக்டா அதை எல்லாத்தையுமே செஞ்சு அதை ஒரு படமா இயக்கி அதை நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய பா ரஞ்சித் அவர்களுக்கு தான் தெரியும் அவரோட உழைப்பு எந்த அளவிற்கான ஒரு உழைப்பு, எந்த அளவிற்கான ஒரு கடினமான ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும். அடுத்ததா இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய விக்ரம் அவர்களுக்கு தான் தெரியும் நம்ம இந்த படத்துக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், என்னென்ன விஷயத்த நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையுமே சியான் விக்ரம் அவர்களுக்கு தான் தெரியும். தங்கலான் படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகை உண்மையாவே அவங்கள பத்தி நான் சொல்லியே ஆகணும். யாருமே எந்த ஒரு நடிகையுமே இந்த மாதிரியான எந்த மாதிரியான அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. அதாவது மேல் ஆடை இல்லாம நடிக்கணும்னா யாருமே அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இவங்க ஒரு மேலாடை இல்லாம அவங்க ஒரு கஷ்டப்பட்டு அவங்க நிலைமைய மாத்திட்டு இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அதை நான் கண்டிப்பா பாராட்டி ஆகணும். தமிழ்நாடு மக்களுக்காக இந்த ஒரு கதையை அவங்க ஒரு ட்ரிபியூட்டா அவங்க கொடுத்திருக்காங்கன்னு நான் சொல்லலாம். தங்கலான் படத்துல பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் இல்ல, பலருமே நிறைய அவங்களோட உழைப்பை கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லி ஆகணும். ஒரு கொரியோகிராஃபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெவ்வேறு விதமான கொரியோகிராஃபர் இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்தாற் போல, அதாவது நட நடனமாட தகுந்தாற் போல அவங்க தெரிஞ்ச விஷயத்த சொல்லி தருவாங்க. பட் இதுல வரக்கூடிய ஒரு மினிக்கி மினிக்கிங்கிற ஒரு சாங் மட்டுமே ஒரு உண்மையான ஒரு பாடலா இருக்குதாமா. ஒரு கிராமத்துல இன்னுமே அந்த பாடலை அவங்க பாடிட்டு வராங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அந்த பாடலுக்காக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு நம்ம சாண்டி மாஸ்டர். உண்மையாவே சொல்றேன், அது ஒரு இயற்கை சார்ந்த ஒரு நடனமாவே இருக்கு. அதை பார்த்து எல்லாருமே யூடியூப்ல, நீங்க இந்த வீடியோ யூடியூப்ல பாக்குறீங்களா எதுல பாப்பீங்கன்னு எனக்கு தெரியல, பட் யூடியூப்ல ஷார்ட்ஸ்ல அதிகப்படியான நபர்கள் இந்த மினிக்கி மினிக்கிங்கிற சாங்கை பயன்படுத்தி அவங்க நடனமாடி அப்லோட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகமா இருந்ததுன்னா நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. நீங்க ஏற்கனவே பாத்துட்டீங்கன்னா அந்த படம் எப்படி இருந்ததை கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச மைனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு கனவுல வந்த ஒரு விஷயம் ரியல்ல நடக்குது அப்படிங்கிற கருதி அந்த விஷயத்தை தேடி போறது, அடுத்தது தங்க இங்கதான் இருக்கு அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை காமிக்கிற விஷயம். அந்த படத்தை நான் பார்க்கும்போது செல்வராகவனோட ஆயிரத்தில் ஒருவன் படத்தை பாக்குற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்தது. ஓகேங்களா? இது மட்டும் தான் எனக்கு ஒரு நெகட்டிவா இருந்ததை தவிர படத்துல பாரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, அவர் எடுத்திருக்கக்கூடிய படமும் சரி, உண்மையாவே super duper hit blockbuster அந்த அளவுக்கான ஒரு மூவி தான் இது. இந்த படம் ஒரு கண்டிப்பா ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறதுனால இந்த படத்துல வரக்கூடிய பாடல்களுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். நீங்க இந்த படத்துல வரக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க. ஒரு உணர்வு பூர்வமாவும் சரி, அதோட வரக்கூடிய சவுண்ட் எஃபெக்டும் சரி, எல்லார் மனதிற்குமே ஒரு மருந்தா அமைஞ்சிருக்கக்கூடிய பாட்டு தான் இந்த தங்கலான் படத்துல வரக்கூடிய பாடல்கள். படத்தை பொறுத்த வரைக்கும் மூணு நடிகைகள் இதுல நடிச்சிருக்காங்க. ஒரு நடிகை பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி, இன்னொரு நடிகை பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி, இன்னொரு நடிகை பேர் வந்து பாத்தீங்கன்னா மாளவிகா அப்படிங்கிற பேர்கள்ல பாத்தீங்கன்னா மூணு நடிகைகள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஒரு தோரணைகள்ல இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இது ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு கதை. மெட்ராஸ் படத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் நான் தான் ஜானி அப்படின்னு சொல்லி நடிச்சிருப்பாரு. அவரு இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவர் இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு. ஆஹ் கிஷோர் அப்படின்னு கூடிய ஒருத்தர் தான் இந்த படத்துல தங்கலான் படத்தை பொறுத்த வரைக்கும் கேமராமேன் பண்ணியிருக்காரு. நீங்க படத்தை தயவு செஞ்சு சொல்ற தேட்டர்ல போய் பாருங்க. நீங்க தேட்டர்ல பார்க்கக்கூடிய, நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்குமே இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஒர்த்தான படம். இந்த படத்தை வேணா எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல ஒரு அவார்டை இந்த படம் கண்டிப்பா வாங்கணும்னு நான் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன். இந்த படத்தை பாரஞ்சித் அவர்கள் உண்மையாவே நல்லா இயக்கியிருக்காரு. அடுத்ததா சியான் விக்ரம் அவர்கள் நல்லா இந்த படத்தை நடிச்சிருக்காரு. எல்லாருமே அவங்களோட உழைப்பை சார்ந்து கண்டிப்பா இந்த படம் நல்லா வரணுன்ற ஒரு உழைப்பை கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு சீன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆத்த கடந்து போனோம். அது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட மாவட்டமான தருமபுரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒகேனக்கல்ல அந்த சீனை எடுத்திருக்காங்க. ஆத்துக்குள்ள கடந்து ஒரு இடத்த தங்கத்தை தேடி அலைஞ்சு போவாங்க, அந்த சீனை எடுத்திருக்காங்க. அந்த சீன் உண்மையவே சொல்றேன், ரொம்பவுமே நல்லா இருக்கு.
வேற பாத்தீங்கன்னா ஒரு சிலையை வெட்டுற மாதிரி, ஒரு பழைய காலத்து ஒரு ராஜாக்கு வந்து வெட்டுற மாதிரி, அந்த மாதிரி ஒரு பழைய காலத்து ஒரு கதையை காட்டுற மாதிரி இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் இந்த படத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் ஒரு சுரங்கத்துக்குள்ள போய் தங்கத்தை எடுத்துட்டு வருவாரு. அப்ப வரப்போ ஒரு மியூசிக், ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்திருக்காரு ஜி வி பிரகாஷ். அந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் வேற வேற என்ன விஷயம் சொல்லிட்டு போலான்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு என்ஜாய்மெண்டா டான்ஸ் ஆடுற சீனா இருக்கட்டும், அந்த விஷயம் நல்லா இருக்கு. அப்புறம் அறுவடையை பண்ணும்போது ஆஹ் வரக்கூடிய ஒரு பாடல், அந்த பாடல் நல்லா இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்துல வலிமை, ஒரு வலிமையை கொடுத்திருக்கு இந்த படத்துக்கு. இந்த படத்துல இருக்கக்கூடிய வலிமையினால எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவ்யூ தந்துட்டு வராங்க. நீங்களும் மறக்காம தயவு செஞ்சு சொல்றேன், தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயுமே ஒர்த்தான படம் தான் தங்கலான்.